ம் கரெக்ட்.
இன்றைய தினம் இன்றைய தினம் தஞ்சை மண்டல அளவிலான பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் புதுக்கோட்டை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நம்முடைய ஸ்டேடியத்தில் சுப்பிரமணிய ராயபுரம் சுப்பிரமணியம் பாலிடெக்னிக் மூலமாக சார்பாக நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை வாழ்த்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம். எனவே விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கின்ற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் இருக்கின்ற காரணம் துணை முதலமைச்சரும் இருக்கின்ற காரணத்தால் தமிழ் இந்தியாவிலேயே தமிழ்நாடு விளையாட்டுத்துறையிலே மிகச்சிறந்து விளங்குகிறது என்பதை மாணவர்களிடத்தில் தெரிவித்து வருகிறேன்.
நேற்று பாஜகவினர் உங்கள் தொகுதியில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதாக புதுக்கோட்டையில் போராட்டம் பண்ணாங்க. உங்களே குற்றம் சாட்டியிருக்காங்க.
திருமயம் சட்டமன்ற தொகுதியிலே சட்டம் ஒழுங்கு மிகவும் பாதுகாக்கப்படுகிறது என்பதற்கு அந்த ஏழு மாணவிகள் புகார் கொடுத்த உடனேயே அங்கே சென்று சமூக நலத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து மகளிர் காவல் நிலையத்திலே குற்றப்பதிவு செய்யப்பட்டு அந்த அந்த தலை துணை தலைமை ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை விட விரைந்து ஒரு அரசு செயல்பட முடியாது. எனவே எங்கள் ஆட்சியிலே அந்த மாணவிகளுக்கு தைரியம் இருந்த காரணத்தாலே தான் அவர்கள் புகார் கொடுக்க முன்வந்தார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த துணை தலைமை ஆசிரியர் தங்கள் வாழ்க்கையை கெடுத்து விடுவார்கள் என்று பயந்து அவர்கள் புகார் கொடுக்காமல் இருந்த காலம் ஒன்று. ஆனால் இன்றைக்கு அவர்கள் தைரியமாக வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தளபதியினுடைய அரசு தங்களுக்கு தைரியத்தை தந்திருக்கிறது, பாதுகாப்பை தந்திருக்கிறது என்கின்ற அந்த உணர்வு பூர்வமாக அவர்கள் புகார்களை தந்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் உத்தரப்பிரதேச அரசோ குஜராத் அரசோ மராட்டிய அரசோ இந்த தைரியத்தை தந்தால் அங்கே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு பதிவதற்கு போ காவல் நிலையங்களிலே நேரமே இருக்காது.
சார்
சரி, இப்போ அந்த அதே
சார் குழந்தை
விசாரணைக்கு சார் விசாரணைக்கு விசாரணை பண்ணி தான் சார் பண்ணியிருக்கோம்.
அதே பள்ளியில இன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே பள்ளியில இன்னைக்கு மாணவிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
விசாரணை பண்ணி தான் பண்ணியிருக்கோம்.
ஒவ்வொருத்தரும் கிடையாது.
அதே பள்ளியில மாணவர்கள் வந்து அந்த வாத்தியாருக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வாத்தியார் குற்றம் செய்யல, குற்றம் குற்றம் சாட்டி இது ஒரு பொய்யான வழக்கு போட்டு உள்ள தள்ளிட்டாங்க சொல்லி ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு போராட்டம் இருக்குது
அதை பத்தி சார்.
அதான் அந்த மாணவிகள் எங்களை அவர் பாலியல் துன்புறுத்தல் செய்தார் என்று சொன்னது அதற்கான ஆரம்ப கட்ட விசாரணை பூர்வத்தில் தெரிய வந்த காரணத்தால் தான் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் நல்ல ஆசிரியராக இருக்கலாம், ஆனால் அதே நேரத்தில் மாணவிகளை பாலியல் துன்புறுத்தல் செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
சார்.
சார் குழந்தை நல சார்
அதே பள்ளியில் தான் அதே
இப்போ வந்து இப்போ வந்து பள்ளிகளில் வந்து ரெண்டு குரூப்பு மூணு குரூப்பாக இருக்காங்க, தூண்டி விடுறது இதுவெல்லாம் நடக்கும்.
சார்
ஆனால் மாணவர்களிடத்தில் உண்மையை விளக்கி சொல்லுகிற பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
அதை தூண்டி விடுறது கொள்றது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கைகளை ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வோ, ஏன்னா ஆசிரியர்களுக்குள்ள மோட்டிவ்ல மாணவிகளை வச்சு பழி வாங்குறதுக்கு நடவடிக்கைகள் இருக்காங்க.
சார் குழந்தை நல
இப்போ அந்த குற்றச்சாட்டை வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு அவரு.
இல்லை, அந்த பழிவாங்கும் நடவடிக்கைக்கு இந்த அரசு நிச்சயமாக துணை போகாது. விசாரித்து அதிலே ஓரளவு உண்மை இருந்தால்தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போமே தவிர உண்மை இல்லாத பழிவாங்கும் போக்குக்கு நாங்கள் நிச்சயமாக துணை போக மாட்டோம்.
சார் குழந்தை நல அலுவலர் வசந்தகுமார் வந்து இது மாதிரி பாலியல் சென்று போய் விசாரணை பண்ணும்போது அவர் சரியான முறையில் விசாரிக்கப்படுறது இல்ல, பெற்றோர்களை கலந்து பேசுறது இல்ல, பெற்றோர்களை விசாரணை நடத்துறது இல்லைன்னு சொல்லி ஒரு தவறான குற்றச்சாட்டு வசந்தகுமார் மேல வைக்கிறாங்க சார்.
பெற்றோர்களை விசாரிக்காமே அந்த மாணவிகள் புகார் கொடுத்தது வந்து காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையத்துக்கு வருது.
அப்படிதான் சார் சொல்றாங்க. காவல் நிலையத்தில் இப்போ சரியான விசாரணை இப்போ போய் விசாரிக்காமலே போக்சோல போடுங்கன்னு சொல்லி
இல்ல அவரு
ஏங்க, அதாவது அந்த மாணவிகள் போய் காவல் நிலையத்தில் அவங்க எழுத்துப்பூர்வமான புகாரை தந்திருக்கிறார்கள்.
சொல்லிட்டு போயிடுறதால இப்போ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார்.
அந்த புகாருடைய அடிப்படையில் இருக்கிற போது எப்படி அவங்களை விசாரிக்காம போட்டாங்கன்னு நீங்க சொல்ல முடியும்? அதாவது கேஸ் போட்டால் அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு, கேஸ் போடலைன்னா அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு. எப்படி வேண்டுமென்றாலும் நம்முடைய நாக்கு இருக்கு, பிறண்டு பேசலாம் என்று நினைக்கிறீர்கள். நாங்கள் அப்படி பிறண்டு பேசுபவர்கள் கிடையாது. யார் உண்மை குற்றவாளியோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய நோக்கம். நாங்கள் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று பார்ப்பது கிடையாது. அங்கே ஆதாரங்கள், அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் செய்வோம். அதற்கு பிறகு நீதிமன்றம் இருக்கிறது, அது உண்மையை விசாரித்து உண்மையான குற்றச்சாட்டாக இருந்தால் தண்டிக்கும், இல்லை என்று சொன்னால் நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யும்.
நேற்று பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகளில் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதவி விலகணும்னு சொல்லியிருக்காரு.
எடப்பாடி
அதாவது பள்ளி கல்லூரிகளிலே படிக்கின்ற மாணவிகளுக்கு இப்பதான் உண்மையான பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னால் அவர்கள் அச்ச உணர்விலே இருந்தார்கள். யாரிடம் போய் சொல்வது, சொன்னால் ஆசிரியர் தம்முடைய மார்க்கை குறைத்து விடுவாரோ, தம்மை பழிவாங்கி விடுவாரோ என்கின்ற பயமெல்லாம் அந்த மாணவ மாணவியர் மாணவியர்களுக்கு இருந்தது. இப்பொழுது அந்த மாணவியர்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கிறது. இந்த அரசு நமக்கு துணையாக இருக்கும், மாண்புமிகு தலைவர் தளபதி நமக்கு துணையாக இருப்பார், எனவே நாம் தைரியமாக புகார் கொடுக்கலாம் என்கின்ற அந்த அச்ச உணர்வை இன்றைக்கு மாற்றி அவர்களுக்கு புகார் கொடுக்கக்கூடிய உணர்வை இன்றைக்கு இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. அதனாலே தான் அவர்கள் தைரியமாக சென்று புகார் கொடுக்கிறார்கள். இதை எடப்பாடி பழனிசாமியாலும் பொறுத்து கொள்ள முடியாது, அண்ணாமலையாலும் பொறுத்து கொள்ள முடியாது. அண்ணாமலை இதே அட்வைஸை வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலையும் குஜராத்திலையும் யார் வேண்டுமென்றாலும் வந்து புகார் கொடுங்கள், இந்த அரசு பாதுகாப்பு தரும் என்று சொல்லி பார்க்கட்டும், அதற்கு பிறகு தெரியும்.
சார், நம்ம வந்து பாலியல் தொந்தரவு அளிக்கப்பட்ட எல்லா குற்றங்களுமே வந்து நடந்ததுக்கு அப்புறமா அரெஸ்ட் பண்றோம், வ- வழக்கு விசாரணைக்கு நல்லா துரிதப்படுத்துறோம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தொடர்ந்து தொடர்ந்து பாலியல்
குற்றங்கள் நடந்த பிறகுதான் நடவடிக்கை எடுக்க முடியும். நடக்கிறதுக்கு முன்னால வந்து இந்த குற்றம், இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய நெரு பெருவர்கள் யாராச்சும் இருக்கீங்க, அடுத்த கட்டமா என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியுமா? உங்க மனசு எனக்கு எங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு குற்றம் நடந்த பிறகு அந்த குற்றவாளியை நாங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியம்.
இல்லை சார், கடுமையான சட்டங்கள் மூலமா சார்.
அதை இந்த அரசு துரிதமாக எடுத்திருக்கிறது.
இல்லை சார், கடுமையான சட்டங்கள் மூலமா கடுமையான சட்டங்கள் மூலமா இது தடை தடுக்க முடியுமா சார்?
தொடர்ந்து நம்ம வந்து எடப்பாடி
சார், கடுமையான சட்டங்கள் போட்டிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு பின்னால் தொடர்ந்து தந்தாலே மூன்று வருடம் முதல் ஐந்து வருடம் மரண தண்டனை. மரண தண்டனையை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே எதிர்க்கின்ற கட்சி. இருந்தாலும் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை கொடுத்து அவர்களை துன்புறுத்தினால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை கூட விதிக்கலாம் என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்ற அரசு இந்தியாவிலேயே தலைவர் தளபதியினுடைய அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பை தருகிற அரசு இந்த அரசு தான்.
சார் நம்ம வந்து ப- பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இது போன்ற சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக அரசை விமர்சனம் பண்றாங்க. நம்ம வந்து குறிப்பா எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணால் மட்டும் வந்து அதிக அதிக அளவு அவரை வந்து குற்றம் சாட்டி நம்ம அறிக்கை விடுறது கொடுக்கறது.
இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி இதை தவிர வேறு எதுவுமே சொல்கிறது இல்லை. மற்றவங்க மற்ற கருத்துக்களை சொல்கிற போது அதுக்கு நாங்கள் சொல்கிறோம். அண்ணாமலைக்கும் பதில் சொல்லுகிறோம், எடப்பாடி பழனிசாமிக்கும் பதில் சொல்லுகிறோம். நாங்கள் சொல்கிறோம், உங்கள் ஆட்சியில எல்லாம் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கல. அன்னைக்கு பொள்ளாச்சியில் போய் புகார் கொடுத்தாங்க, இருபது பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து எஃப்ஐஆர் போடுறீங்க. அப்போ அவங்களுக்கு பயம் வருமா வராதா? எனவே புகார் கொடுக்க பயந்தார்கள். இன்றைக்கு புகார் கொடுக்க அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விட்டது.
நேற்று வந்து அண்ணாமலை வந்து உதவி துணை முதலமைச்சர் வந்து ஒருமையில பேசியிருக்காரு. கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாருங்க.
என்னென்ன
நேற்று வந்து அண்ணாமலை வந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி ஒரு துணை முதலமைச்சர் வந்து ஒருமையில பேசியிருக்காரு அண்ணாமலை.
அவருக்கு வந்து ஒருமை பன்மை எதுவுமே தெரியாது. ஐபிஎஸ் எப்படி படித்து விட்டு வந்தார் என்பது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடுக்க வேண்டிய கொடுத்த வந்து ஜாமீனை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லி நீங்க இதுல சுப்ரீம் கோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அது அவங்க அன்னைக்கு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. உச்ச நீதிமன்றம் அதுக்கு உரிய தீர்ப்பை தருமே தவிர உச்ச நீதிமன்றத்தில் இருப்பதை பற்றி நாங்கள் பேச முடியாது.
தமிழக அரசு நம்ம செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடராங்களான்னு கேட்டு சொல்லுங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்காங்க.
அதை பற்றி அது வந்து கருத்துக்களை நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்லுவோம்.
மும்மொழி விவா மும்மொழி
ஆனா தொடர்ச்சியா வந்து
அதை வந்து அந்த நீதிமன்றத்தில் இருப்பதை பற்றி மக்கள் மன்றத்தில் பேசுவது அழகாக.
விவாதம்
மும்மொழி கொள்கையை வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து எதிர்த்து எதிர்த்துட்டு இருக்கோம். ஆனால் மும்மொழி இதில் வந்து ஹிந்தியை வந்து எதிர்ப்பு நாங்கள் வந்து ஹிந்தியை வந்து கட்டாயமாக ஆக்கலாம்னு சொல்லி தொடர்ந்து பாஜக தரப்புலையும் மத்திய அரசு தரப்புலையும் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அதை எப்படி இது பண்றோம்?
பாஜக தரப்பில் இந்தியை நாங்கள் கட்டாயமாக்கலைன்னு சொல்கிறாங்களே தவிர இன்றைக்கு இந்தியை மறைமுகமாக திணித்து கொண்டிருக்கின்ற அரசு தான் பாஜக அரசு. நீ எதுலையும் பாருங்கள், இப்போ இன்றைக்கி வந்து எல்லா ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா இந்தியிலே வந்துருச்சு. ஒரு காலத்தில் எது எல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும். ஒன்றும் வேண்டாம், இன்றைக்கி சைனாவை எடுத்துக்கோங்க, ஜப்பான் எடுத்துக்கோங்க, அங்கே ஒரே மொழி தான், ஜப்பானிய மொழி சைன மொழி தான். ஒரு மொழி படித்து அவர்கள் இன்றைக்கு உலகத்திலேயே பல பொருட்களை கண்டுபிடித்து முன்னணி நாடாக வருகிற பொழுது இருமொழி கொள்கையை வைத்துக்கொண்டு ஏன் நம்மால் முன்னேற முடியாது? ஒரே மொழி தான் அவங்க படிக்கிறாங்க. அங்கே போய் நீங்கள் இங்கிலீஷ் பேசினா கூட யார் டிரான்ஸ்லேட்டர் வச்சுக்கிட்டு தான் பேசணும். ஜப்பானுக்கு போனாலும் சரி, சைனாவுக்கு போனாலும் சரி, பல நாடுகள் அப்படி ஒரு மொழி கொள்கையோடு இருக்கிற பொழுது நாங்கள் இரண்டு மொழி கொள்கையைத்தானே சொல்கிறோம். இங்கே மக்களுக்கு தமிழ், நாம் வெளி தொடர்புக்கு ஆங்கிலம். இது இரண்டு மொழி போதுமே இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும். இப்போ மோடி வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறார், இந்தியா பேசுகிறாரு, ஆங்கிலம் தானே பேச முடியும், அல்லது டிரான்ஸ்லேட்டர் வச்சுக்க முடியும்.
தொடர்ந்து பா
அதனால் வந்து இருமொழி கொள்கை போதுமானது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கருத்து, கொள்கை.
இல்ல, அதுல அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, திமுக அமைச்சர்கள் நடத்துற ஸ்கூல்ல வந்து மு- மும்மொழி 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 இருக்கு, ஹிந்திலாம் இருக்கு, ஏன் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
இந்தி கொள்கையில் தடுக்கிறாங்க
அது வந்து அந்தந்த பள்ளிகளுடைய சிலபஸை பார்த்தா தெரியும் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மாற்றம் வரலன்னா எப்போதுமே மாற்றம் வராது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை.
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எந்த காலத்திலும் அசைக்க முடியாது என்பதை அண்ணாமலை ஒரு மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
சார்.
சார், செந்தில் பாலாஜியின் சகோதரர் வந்து.
கூட்டணி ஆட்சி இருக்கிறதால திமுக பலமேன்ற மாதிரி சொல்றாங்க சார். கூட்டணி இல்லைன்னா திமுக தனிச்சு இது வரைக்கும் தேர்தல் தனிச்சு நிக்கிறது இல்ல. கூட்டணி ஆட்சி தான் திமுக ஜெயிச்சு வெற்றி பெறுது.
சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கூட்டணியை அறிமுகப்படுத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
திமுக தனிச்சு நிக்க
கூட்டணி என்பது பலம். ஒரே ஒரு கொள்கை உடையவர்கள் தான் நாங்கள். எங்களுக்குள்ள கொள்கை இருமொழி கொள்கையாக எங்கள் எல்லாருக்கும் ஒன்று தான். அதுபோல் எல்லா கொள்கைகளிலும் ஒத்த கொள்கையோடு தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் கூட்டணியை சிதைக்க பார்த்தாலும் நிச்சயம் சிதைக்க முடியாது என்பதால் கூட்டணி பலத்தில் ஜெயிக்கிறோம் என்கிறார்கள். கூட்டணி பலம் எங்களுக்கு இருக்கிறது, இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை.
ஆனா பேரிடர் நிதி
ஆனால் அந்த கூட்டணி பாஜகவுக்கு கிடைக்கல, அந்த ஆதங்கம்.
ஆனா பேரிடர் நிதி வழங்காததுக்கு எதுவும் பதில் சொல்லல. அதே போல வந்து அஹ், இருமொழி கொள்கை ஏத்தாதான் வந்து நிதி தருவோம்னு சொல்றதுக்கு பதில் சொல்லாததுக்கு தமிழ்நாடு அரசு மட்டும் தொடர்ச்சி எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றது எப்படி நான் பாக்குறேன்?
அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய மறைமுகமான கூட்டணி வைத்திருப்பவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இருமொழி கொள்கைக்கு சொல்ல மாட்டார், யாரையாச்சும் விட்டு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டோம் பார். அதை போல் பேரிடர் நிதியை தராததுக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டார். பாரதிய ஜனதா ஆட்சியை இதுவரை அவர் எந்த பேட்டியிலும் கண்டிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. இதிலிருந்து மறைமுகமாக பாஜகவினுடைய உதவியை அவர் நாடுகிறார். வெளியே வந்து ஜெயக்குமாரையே யாரையாச்சும் விட்டு ஏதாச்சும் ஒரு பதிலை சொல்ல சொல்லிவிட்டு அதுதான் என் பதில்ட்டு போயிடுவார். ஆனால் அவர் நேரடியாக பாஜகவை விமர்சிப்பதும் கிடையாது, தாக்குவதும் கிடையாது.
சார், அவர் கேட்ட வந்து திமுக வந்து கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியுமா, போட்டி தேர்தலில் ஓட்டி ஜெயிக்க முடியுமான்னு கேட்டார்.
சார், எல்லா கட்சிக்கும் பலம் இருக்குது, எங்கள் கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. நாங்கள் ஏன் கூட்டணி இல்லைங்கிற வார்த்தைக்கு போகணும்? எங்கள் கூட்டணி பலமாக இருக்குது.
சார், நீங்க இருநூத்தி
இரநூறு தொகுதி ஜெயிக்க போகிறோம்னு நாங்கள் சொல்கிறோம்னா கூட்டணி பலம் இருக்குங்கிறனால தான். இது வரைக்கும் யாரும் இரநூறு தொகுதி ஜெயிச்சதில்லை. ஜெயிச்சு காமிக்கணும், அப்போ பேசுங்க.
அதிமுக வழக்கு வரும்போது ரெட்டை சின்னம் பறி போகக்கூடிய சூழல் இருக்குன்னு சொல்றாங்களே, எப்படி பாக்குறீங்க தேர்தல்?
அது ஒன்றிய அரசினுடைய திருவிளையாடல் எப்படி நடக்கும் என்று திருவிளையாடல் புராணம் படித்தவர்களுக்கு தான் தெரியும்.
வெயில் ரொம்ப.